மனித வாழ்க்கையே இங்கு நவக்கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal.
வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இப்போ வந்து சனீஸ்வர பகவானை பற்றிய பயமா அப்படிங்கிற ஒரு தலைப்பு இது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கெண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி இது வந்தாவே கஷ்டம் அப்படிங்கிற மனநிலைக்கு போயிடுறாங்க. இதை பற்றி பல விளக்கங்கள் கொடுத்துட்டோம். இருந்தாலுமே வந்து அது பல பேர் பல விதமாக பதிவுகள் போடும்போது பயந்துடுறாங்க. சரி, இந்த காலகட்டங்கள்லேயே சிலருக்கு தொல்லைகள் அதிகமாக இருக்குன்னா நடக்கக்கூடிய தசாபுக்திகள், நீங்கள் ஏழரை சனி, அஷ்டமத்த சனி, கண்டக சனி இதெல்லாம் நடக்கும்போது அர்த்தாஷ்டம சனி உட்பட சூரிய தசை, சந்திர தசை, ராகு தசை போன்ற திசைகள் நடந்தால் சில புக்தி காலங்கள் நடக்கும்போது, இப்போ ராகு தசையில் சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில் ராகு புக்தி, சுக்கிர தசையில் சனி புக்தி, ராகு தசையில் சனி புக்தி, ராகு தசையில் செவ்வாய் புக்தி, இது போன்ற காலகட்டங்கள்லையும் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இருக்கிற இடத்த பொறுத்து, இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் அமையலாம், ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் அமையலாம். சரி, இந்த சனீஸ்வர பகவானை பற்றிய பயம் ஏற்படுது, தொடர்ந்து தொல்லைகள் இருக்குது. என்ன மாதிரி தொல்லைகள் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நல்ல வழியில் முயற்சி பண்ணி கூட அங்கே தடங்கள் ஏற்படுறது, உடல் ந உடல் நலத்தை பற்றிய பயம், அப்புறம் காலையில் எழுந்த உடனே ஒரு பயம் வரும் பார்த்தீங்கன்னா, என்ன செய்ய போகிறோமோங்கிற பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம், வேலையை பற்றிய பயம், கடனை பற்றிய பயம், இதெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வேலை கொடுக்குறவங்க, இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய தொல்லைகள், டார்ச்சரு, வேலையில் வந்து தொல்லைகள் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்கும்போது பண விரயங்களும் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகும், கார் ரிப்பேர் ஆகும், டூ வீலர் ரிப்பேர் ஆகும், வீண் செலவு, சிலருக்கு தன்னுடைய பொருள் பிறரால் களவாடப்படுவது, பிறரால் ஏமாற்றப்படுவது, இதெல்லாமே இருக்கும் பார்த்திங்கன்னா. சிலருக்கு லேண்டில் வந்து லிட்டிகேஷன் வர்றது இந்த மாதிரி இருக்கும், எதிர்பாராத விதமாக அடிபடுறது இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஓரளவு பாதுகாப்புக்கு என்ன மாதிரி parigarangal செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப நான் சொல்கிறதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், சிம்பிளான விஷயம், நல்ல பலனை கண்டிப்பாக பார்க்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் போயிட்டு, இல்லைன்னா நைட்டு எட்டு டு ஒம்பது கோவில் திறந்திருந்தா, இல்லைன்னா ஆறு டு ஏழு இந்த காலகட்டங்களில் வந்து, இல்லை ஏழு டு எட்டு வரையிலுமே, அதாவது ஏழு டு எட்டுங்கிறத விட ஒரு ஆறரைலேருந்து ஒரு ஏழரை வரையிலும் அந்த காலகட்டங்களில் என்ன செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை வந்து அந்த நேரத்தில் வந்து போயிட்டு கருடாழ்வாருக்கு துளசி மாலை தொடர்ந்து சாற்றி வழிபடுவது. சில கோவிலில் கருடாழ்வாருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த அர்ச்சனை வந்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். சில கோவிலில் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சில மாற்றங்கள், தடைகள் நிவர்த்தி ஆகிறதெல்லாம் கண் கூட பார்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம்னா, கருடாழ்வாருடைய அஷ்டோத்திரம் வீட்டிலே நீங்கள் பண்ணலாம். கொஞ்சம் துளசி வாங்கி வச்சுட்டு, கருடாழ்வார் படம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வெறுமனே துளசி வாங்கி வச்சுட்டு படம் கிடச்சா படத்தை வச்சுட்டு அதுக்கு அர்ச்சனை, அந்த மூல மந்திரங்கள், அதாவது அஷ்டோத்திர மந்திரங்களை, மூல மந்திரங்களை அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்லி பொறுமையாக நீங்கள் செய்கிறது. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் முழுவதுமாக முழுவதுமாக விலக்கி விடுவது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீலியம் அப்படிங்கிறது காற்றுல ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஹீலியத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து நல்லெண்ணெய்க்கு உண்டு. அதனால் சனிக்கிழமை காலையில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் குடிக்கிறது, இரவு ஒரு ஸ்பூன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் குடிக்கிறது உடலில் வரக்கூடிய வியாதிகளை தவிர்க்கும். ஏன்னா முட்டி வலி, முதுகு வலி, அப்புறம் உடல் வலி, உடல் சோர்வு, அப்புறம் வந்து பேரலைசிஸ், இதுக்கெல்லாமே சனி பகவான் தான் காரணம். இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து புதனும் அங்கே சம்மந்தப்படலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த நல்லெண்ணெய் குடிச்சிட்டு அன்னைக்கு வந்து அசைவத்தை முழுவதுமாக விலக்கி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் கொண்டு சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றுவதற்கான காரணம். அதில் இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னா எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றுறாங்க. சரி, அதை ஒன்றும் தவறு இல்லை, அதனால யாருக்கும் எந்த ஒரு லாஸும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இருபத்தோரு படிகளுக்கு மேல் உள்ள கோவில், ஏறி போகக்கூடிய கோவில், அது என்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவில், முருகன் கோவில், எங்கே இருந்தாலும் சரி, இருபத்தோரு படிகளுக்கு மேலே இருக்கணும். அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே ஊனமுற்றவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, குடை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்க, உங்களால் முடிஞ்சதை, நானே கஷ்டப்படுறேன் எங்கேருந்து சார் வாங்கி கொடுக்குறதுன்னு கேட்கலாம். அட்லீஸ்ட் கொஞ்சம் ஸ்வீட்டு அவங்களுக்கு, இல்லை ஏதாவது உணவு பண்டங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய, அதாவது மேற்குன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து மேற்கு புறமாக செல்ல வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் கோவில், ஓரளவு பூஜை நடக்கக்கூடிய கோயிலில் போய்ட்டு தேங்காய் மாலை சாற்றுவது, அருகம்புல் மாலை சாற்றுவது, ஏலக்காய் மாலை சாற்றுவது, அர்ச்சனை செய்வது, தாமரைப்பூ கொண்டு ஒரு பத்து பூவாவது வாங்கி அர்ச்சனை செய்கிறது, தாழம்பூ இருந்தால் அதால் அர்ச்சனை செய்வது விநாயகருக்கு, இது எல்லாமே வந்து சிதர்காய் உடைப்பது, இது போன்ற என்னென்ன முடியுமோ அவங்கவுங்க வசதிக்கு உட்பட செய்யும்பொழுது இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் கண்டிப்பாக குறையும். தொல்லைகளை அவர் கொடுக்குறதே இல்லை. உங்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலனையோ கெட்ட பலனையோ வழங்குகிறார், அவ்வளோதானே தவிர தொல்லைகள்னு சொல்லக்கூடாது. ஆனால் அப்படி சொல்கிறதுனால புரியுமேங்கிறதுக்காக நாம் சொல்கிறோம். அப்புறம் வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் தேங்காய் பால் குடிக்கிறதுனாலையும் உங்களுக்கு வரக்கூடிய நோய் நொடிகள் அகல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அது சனி பகவானால் வரக்கூடிய தொல்லைகள் அகல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதனால தான் அந்த தொல்லைகள்ங்கிற வார்த்தையை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், சுவாதி நட்சத்திரத்து அன்னைக்கும் அனுஷ நட்சத்திரத்து அன்னைக்கும் இந்த ரெண்டு நாளுமே நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபடுவது வித்தியாசமாக இருக்கும். நான் சொல்கிறதால செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஞ்சநேயருக்கு போய்ட்டு துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றுவது. அப்புறம் சனிக்கிழமை இரவு நேரத்தில் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு மூணு வாரம் வெற்றிலை மாலை சாத்துறது, மூணு வாரம் துளசி மாலை, திரும்ப மூணு வாரம் வெற்றிலை மாலை, மூணு வாரம் துளசி மாலை. இல்லை இதெல்லாம் என்னால் செய்ய முடியலன்னா கொஞ்சோண்டு வெற்றிலையை கொண்டு போய் கொடுத்து ஆஞ்சநேயரோட பாதத்தில் வைக்க சொல்லிவிட்டு ஒரு நூறு கிராம் வெண்ணெயை வாங்கி ஆஞ்சநேயருக்கு வச்சுட்டு கோயிலில் கொடுத்துட்டு வந்துடுறது நல்லது. ஆஞ்சநேயர் கோயிலில் நல்ல சுத்தமான பசுனை வாங்கி விளக்கேற்ற கொடுப்பது. ஆஞ்சநேயர் கோவிலிலே பிரசாதத்திற்கு நல்ல சுத்தமான பச்சரிசி, நல்ல தரமான அரிசி வாங்கி கொடுப்பது. இது எல்லாமே சனி பகவானால் வரக்கூடிய பயத்தை போக்கக்கூடிய எளிமையான parigarangal. இரத்த தானம் செய்யக்கூடியவர்கள் அவங்க வந்து வா மாதம் ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையாக இரத்த தானம் செய்யும் பொழுதும் இந்த பிரச்சனைகள் அகலும். உடலை வருத்தி வேலை செய்யக்கூடிய வேலைகள், கொஞ்சம் தூரம் வாக்கிங் நடந்து போகிறது, டென்னிஸ் விளையாடுறது, இது எல்லாம் கூட ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் சனி பகவானால் வரக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய இன்னல்கள் அகலக்கூடிய விஷயமாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜியின் வார்த்தைகள் உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றிடும். பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.